மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து, மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.
வ அய்யூப இதுநாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ர வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன் என்ற ஒரு வார்த்தையை இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த சூராவிலே அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய இறைவனிடத்திலே துவா செய்தார்களாம். இது நாதா ரப்பஹு, அவனுடைய ரப்பை அவர்கள் அழைத்தார்களாம். எப்படி அழைத்தார்கள்? அன்னி மஸ்ஸனிய துர், நான் இப்ப கஷ்டத்துல இருக்கிறேன், அல்லது எனக்கு நீ கஷ்டத்தை தந்து விட்டாய், எனக்கு ஒரு துன்பத்தை தந்து விட்டாய், எனக்கு ஒரு சோதனையை ஏற்படுத்தி விட்டாய். வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், நீயே இரக்கமுடையவர்களில் கிருபை காட்டக்கூடியவர்களில் மிக சிறந்த கிருபையாளனாக இருக்கின்றாய் என்று அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வினிடத்திலே துவா செய்வதாக இன்றைய தினம் ஓதப்பட்ட சூராவிலே நாம் பார்க்கின்றோம். அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் யார்? அவர்கள் எந்த ஊரை சார்ந்தவர்கள்? நாம் இதுவரைக்கும் பார்த்த நபிமார்கள் எல்லாம் மிஸ்ர் தேசத்தை சார்ந்தவர்கள். ஆனால் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் ரோம் தேசத்தை சார்ந்தவர்கள். ரோம், இந்த பிரான்ஸ் அப்படின்னு சொல்ற ரஷ்யான்னு சொல்றோமா இல்லையா, இந்த மாதிரி நாட்டுல புகாரி இமாம் கூட அந்த ஊர்ல தான் பிறந்து அந்த ஊர்ல தான் வாழ்ந்தாங்க. ரஷ்யாங்கிற ஊர்ல, உக்ரைன் ரஷ்யா போர்லாம் நடக்குதா இல்லையா, அந்த தேசத்திலே உள்ளவர்கள். இப்போ அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அந்த ஊரிலே பிறந்தவர்கள் தான். அவர்கள் அந்த ஊரிலே பிறந்து அந்த ஊரிலே செல்வ செழிப்பாக வளர்ந்தவர்கள். நபி இப்ராஹிம் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அந்த இப்ராஹிம் நபியினுடைய அந்த மார்க்கத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய ஒரு வேலையை அவர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இவங்க இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்களா இல்லையா, இப்ராஹிம் நபியினுடைய புள்ள, அவங்களுடைய வழித்தோன்றல் தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். இப்ராஹிம் நபியினுடைய பேரப்பிள்ளைன்னு வச்சுக்கலாம். இப்ராஹிம் நபியினுடைய பேரப்பிள்ளை தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம். இவங்களை பத்தி குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றா, அவர்களுக்கு செல்வ செழிப்பு என்று சொன்னால் அவ்வளவு கொடுத்திருந்தான். அவர்களுடைய ஆடுகள், ஒட்டகங்கள், மாடுகள் இவைகளை கட்டி வைப்பதற்கே ஆயிரக்கணக்கான பட்டிகள் தேவைப்பட்டதாம். அந்த மாடு, ஆடு, ஒட்டகங்களை கட்டி வைப்பதற்காக ஏக்கர் கணக்கிலே அவர்களுக்கு அல்லாஹு தஆலா செல்வ செழிப்பையும் நிலங்களையும் வசதிகளையும் வாய்ப்புகளையும் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். ஆயிரக்கணக்கான பெண் குதிரைகளும் ஆயிரக்கணக்கான ஆண் குதிரைகளும் இரண்டாயிரம் கோவேரி கழுதைகளும் இது போன்ற இருநூறு ஆயிரக்கணக்கான ஒட்டகங்களும் ஆயிரக்கணக்கான காளை மாடுகளும் ஆயிரக்கணக்கான பசு மாடுகளையும். இதுல ஏதாவது ஒன்னு ரெண்டு நம்மள்ட்ட இருந்தாலே நம்ம செல்வ செழிப்பும்போம். ஏதாவது ஒரு அஞ்சு ஆறு ஒரு பத்து மாடு இருந்தாலே அவர் பெரிய பண்ணையார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். எல்லாமே ஆயிரம் ஆயிரம்னு கொடுத்துருக்கான் அல்லாஹு தஆலா. ஒண்ணு கூட நூத்துல கொடுக்கல. ஆயிரம் பசுமாடு, ஆயிரம் காளை மாடு, ஆயிரம் குதிரைகள், ஆண் குதிரைகள், ரெண்டாயிரம் பெண் குதிரைகள், ரெண்டாயிரம் ஆண் குதிரைகள், இப்படி எல்லாமே ஆயிரக்கணக்கா கொடுத்தா. அப்ப அதை கட்டி வைக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய இடம் தேவை? அவ்வளவு பெரிய செல்வ செழிப்புல அவங்க இருந்தாங்க. அப்படி இருந்தாலும் அவங்க எப்போதுமே அல்லாஹ் திக்ர் செஞ்சுட்டே இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்துகிட்டே இருக்கும். அது ஒரு பக்கம் அதனுடைய பணிகள் நடந்துகிட்டே இருக்கும். அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய வேலைக்காரங்க அதை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க வீட்டம்மா ரஹீமா, ஐயூப் ரஹீமான் துவா செய்வாங்க. நம்ம அல்லாஹும அல்லி பைனகுமா கமா அல்லப்த பைன சையதுனா ஐயூப் வ ரஹீமான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ரஹீமா அம்மா தான் அவங்களுடைய மனைவி. அவங்க அம்மா வந்து எல்லா பொறுப்பையும் பார்த்துக்கிட்டே எல்லாமே இருந்தாங்க. இவங்க எப்பவுமே உட்கார்ந்து அல்லாஹ்வை திக்ரு செய்துக்கிட்டே இருப்பாங்களாம். ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் எப்போ பார்த்தாலும் இபாதத்து, திக்ரு, திலாவத்து, இதை விட்டு அவங்க வெளியே வர்றதே இல்லையா. உடனே ஷைத்தான் அல்லாட்ட போய் பேசுனானா? யாரு போய் பேசுனா? ஷைத்தான் அல்லாட்ட போய் பேசுறானா? ஏன் அவர் திக்ரு செய்ய மாட்டாரு உன்னைய? அவர் ஏன் உன்னைய திக்ரு செய்ய மாட்டாரு? அவர் மெஹராப்ல இருந்து ஏன் எழுந்திருச்சு வராம அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு? நீ அவருக்கு நிறைய கொடுத்துருக்க, நிறைய கொடுத்துருக்க, எனக்கு ஒரே ஒரு விஷயத்த எனக்கு தா, எனக்கு ஒரு விஷயத்தை மட்டும் எனக்கு வசப்படுத்தித்தா. என்னப்பா கேட்கிற அப்படின்னு ஷைத்தான்ட்ட அல்லாஹ் கேட்டானா, அவருடைய செல்வத்துல கை வைக்கக்கூடிய வேலையை எனக்கு தந்துரு, நான் கை வச்சு பாக்குறேன், அப்புறம் அந்த திக்ரு இருக்குதா இல்லையாங்கிறத நம்ம என்ன செய்வோம் பின்னாடி பேசிக்கலாம். முதல்ல எனக்கு அந்த விஷயத்தை மட்டும் எனக்கு தா, அவர் செல்வத்தை நான் எடுக்கக்கூடிய பவர் எனக்கு என்ன செஞ்சிரு கொடுத்துரு. ஏன்னா செல்வம் யார் கொடுத்தது? அல்லாஹ் கொடுத்தது. அதை எடுக்கணும்னா யார் தான் எடுக்க முடியும்? அல்லாஹ் தான் எடுக்க முடியும். ஷைத்தானால எடுக்கவே முடியாது, ஷைத்தானால தடுக்கவே முடியாது. அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று நாடிவிட்டால், அல்லாஹ் தர வேண்டும் என்று நாடிவிட்டால் கோடிகள் அல்ல, கோடிக்கும் கோடியை கூட அல்லாஹு தஆலா கொடுத்து விடுவான். ஷைத்தானால் அதை யார் நினைத்தாலுமே அதை தடுக்கவே முடியாது. அல்லாஹ் தர வேண்டும் என்று நாடிவிட்டால். இப்போ ஷைத்தான் அல்லாஹ்ட்ட போய் சொல்றானா, அந்த செல்வத்துல பவர் எனக்கு கொடுத்துரு, அதை கை வைக்கக்கூடிய பவரை, அதை எடுக்கக்கூடிய உரிமையை எனக்கு என்ன செஞ்சிரு கொடுத்துருன்னு உடனே சரி எடுத்துக்க, இந்த உரிமை தானே கேட்கிற, எடுத்துக்க, நீ போய் என்ன செய்யணுமோ செஞ்சு பாருன்ன உடனே அவர்களுடைய அந்த செல்வம் ஆயிரம் நூறாச்சு, நூறு பத்தாச்சு, பத்து ஒன்னாச்சு, இப்ப ஒண்ணுமே இல்லாம போகுது. குதிரைகள் எல்லாம் இல்லாமல் ஆகிவிட்டது, மாடுகள் இல்லாமல் போய்விட்டது, பசுமாடுகள் இல்லாமல் போய்விட்டது. இப்போ அவங்க அந்த திக்கரை விடவே இல்லை. இது குறைஞ்சுக்கிட்டே இருக்கு, செல்வங்கள் எல்லாம் குறைஞ்சுக்கிட்டே இருக்கு. ரஹீமா அம்மா வந்து சொல்றாங்க, பணியாளர்கள் வந்து சொல்றாங்க ஐயூப் நபிட்ட இப்படி எல்லாம் இதாயிடுச்சு அப்படின்னு. ஷைத்தானும் பார்த்துக்கிட்டே இருக்கான். செய்யறதெல்லாம் யாருதான்? ஷைத்தான் தான் செய்யறா. ஆனா பார்த்துக்கிட்டே இருக்கா. ஐயூப் அலைஹிஸ்ஸலாம் கொஞ்சம் கூட அசரல, அவங்க நாவுகள் அசைவை நிறுத்தவே இல்லை.
உடலும் அசையவில்லை, நாவும் அசைவை நிறுத்தவில்லை. அவர்கள் நாவு திக்ரை செய்து கொண்டே இருந்தது, திக்ரை சொல்லிக்கொண்டே இருந்தது. இப்ப ஷைத்தான் கொஞ்சம் அப்படியே தடுமாறிட்டான். ஆள் நல்லா இருக்காரு, ஆளு நல்லா இருக்காரு, ஒருவேளை அதனால திக்ரு செஞ்சுட்டே இருப்பாரோ. சரி, பிள்ளைங்கள்லாம் நிறைய இருக்க, ரஹீமா அம்மா வேற பக்கத்துல உட்கார்ந்து பாத்துக்கிறாங்க, நிறைய பிள்ளைங்களை வேற அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்துருக்கா. உடனே ஷைத்தான் மறுபடியும் அல்லாட்ட போய் பேசினானா, அடுத்து ரெண்டாவது எனக்கு இன்னொரு விஷயத்தையும் தரணும். என்ன தரணும்? அவருடைய பிள்ளைங்க அவருடைய உறவினர்கள்ல நான் கை வைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு என்ன செஞ்சிரு, கொடுத்துரு, அதுல நான் ஏதாச்சும் வேலை பண்ணணும். அப்படியா, சரி போ. ரெண்டாவது பிள்ளைங்களை நீ என்னனாலும் பண்ணிக்க அப்படின்னு அல்லாஹ் உத்தரவு கொடுத்து ஷைத்தானுக்கு ஒரு ஆர்டரை கொடுத்து அனுப்புறா. ஷைத்தான் வாரா, அய்யூப் நபியினுடைய ஒவ்வொரு குழந்தைகளாக அவர்களை மௌத்தை சந்திக்க வைக்கிறான். அவங்க கண்ணு முன்னாடியே அவர்கள் பெற்றெடுத்த பிள்ளைகள், அவர்கள் பாராட்டி செல்வ செழிப்புள்ள பிள்ளைகள், ஒரு சாதாரண வீட்டு பிள்ளைங்களா அவங்க? அய்யூப் நபி பிள்ளைங்கன்னா ஆயிரக்கணக்கான ஏக்கருக்கும் நிலபுலங்களுக்கும் சொந்தக்காரரான ஒரு பண்ணையாருடைய வீட்டு பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சமா தவறி போறாங்க, கொஞ்சம் கொஞ்சமா மௌத்தாகிறாங்க. கடைசியில் ரஹீமா அம்மா மட்டும்தான் இருக்காங்க. அய்யூப் நபிக்கு யார் மட்டும்தான் இருக்காங்க? ரஹீமா அம்மா மட்டும்தான், வேற யாருமே இல்லை. எல்லா சொந்தக்காரர்களும் அவர்களுக்கு ஆதரவாக இருந்த எல்லாருமே மௌத்தாகிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்பவும் அசரல, அப்பவும் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்யல, அசரல, அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. அந்த இடத்தை விட்டு நகரவே இல்லை, அவங்க நாவு நிறுத்தவே இல்லை. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர் என்ற திக்கரை அவர்களுடைய நாவு இன்னும் சொல்லிக்கிட்டே இருக்கு. அப்பப்போ மௌத்தானா இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிற அந்த வார்த்தை மறுபடியும் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் வந்துகிட்டே இருக்கு. திக்கரை நிறுத்தவே இல்லை. ஷைத்தான் மறுபடியும் ஆச்சரியம், ஷைத்தானுக்கு மறுபடியும் ஆச்சரியம், என்னடா எல்லாத்தையும் எடுத்தோம், எல்லாத்தையும் வேற மௌத்தாகவும் ஆக்கிட்டோம், இந்த ஆள் ஒன்னுத்துக்கும் அசரவே இல்லையே. இப்போ மறுபடியும் ஷைத்தான் அல்லாட்ட போறானா? எங்க போறான் ஷைத்தான்? மறுபடியும் அல்லாட்ட போறானா? அல்லாட்ட போய் கேட்கிறானா, இப்ப என்ன போவான் பிரச்சனை? இல்ல அவர் அசர்ற மாதிரியே தெரியல, அப்படியே உட்கார்ந்து இருக்கிறாரு. நான் தான் சொன்னேனே, அவர் நான் கொடுத்ததுக்காக என்ன செய்யல, திக்ர் செய்யல, நான் கொடுத்ததற்காக அவர் பெற்றுக்கொண்டதற்காக திக்ர் செய்யல, அவர் என்னுடைய உண்மையான நல்லடியார், அவர் என்னை ஈமான் கொண்ட என் மீது நம்பிக்கை வைத்த உண்மையான நல்லடியார்களிலே ஒரு நல்லடியார். அவரை ஒருபோதும் உன்னை கெடுக்கவே முடியாது, அவரை ஒருபோதும் உன்னால் என்ன செய்ய முடியாது, கெடுக்கவே முடியாது. நான் உன்னிடத்திலே முதலாவதாகவே சவால் விட்டனா இல்லையா? என் மீது நம்பிக்கை கொண்ட ஈமான்தாரிகளை ஒருவரை கூட உன்னால் வழிகெடுக்க முடியாது என்று ஆரம்பத்துல வீசும் போதே நான் சவால் விட்டுருக்கேனா இல்லையா? இப்ப ஏன் ஐயூவை பார்த்துட்டு வந்து நீ நிக்கிறீங்க? அதெல்லாம் முடியாது, என்ன செய்ய முடியாது, அவரை உன்னையால ஒருபோதும் கெடுக்கவே முடியாது. இப்போ சைத்தான் மூன்றாவதா ஒரே ஒரு வரத்தை கேட்கிறானா. என்ன கேட்கிறானா? அவர் உடல்ல கை வைக்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடு, அவர் உடல்ல கை வைக்கக்கூடிய வேலை எனக்கு கூட. உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என் கண்ட்ரோல்ல வந்துடணும். என்ன வந்துடணும்? அவருடைய உடல்ல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் என்ன வந்துடணும்? என் கண்ட்ரோல்ல வந்துடணும். குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா நிறைய இடத்துல சக்கீர் லனான்னு சொல்லி காட்டுவான். சூரியனை பத்தி, சந்திரனை பத்தி, நபிமார்களை பத்தி அல்லாஹ் சொல்லுவா. அவருக்கு வசப்பட்டு விடுவது, அவருக்கு ஒரு ஆளை வசியப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, வசப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்களா இல்லையா, அந்த மாதிரி இப்ப ஷைத்தான் அல்லாட்ட போய் கேட்கிறா, அவர் உடம்பு ஏன் கண்ட்ரோல்ல வந்துடணும், அவர் உடம்பு ஏன் கண்ட்ரோல்ல வந்துடணும். நான் நின்னா நிக்கணும், நான் ஓடுனா ஓடணும், நான் சிரின்னா சிரிக்கணும், நான் அழுன்னா அழணும் அப்படிங்கிற அந்த கண்ட்ரோல்ல வந்துடணும். எனக்கு கொடுத்துரு, நான் என்னனாலும் பண்ணுவேன் அவருடைய உடம்ப அப்படின்ன உடனே சரி எடுத்துக்க, நீ என்ன செய்யணுமோ செஞ்சுக்க அப்படின்ன உடனே இவன் உலகத்துக்கு மறுபடியும் வரா. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் உட்கார்ந்துருக்க இடத்துக்கு வந்து உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சொல்ல முடியாத நோய்களை ஷைத்தான் அவருக்கு கொடுக்கிறார். சொல்ல முடியாத நோய்களை, அவரால் உணர முடியாத, தீண்ட முடியாத, அவரால் சகிக்க முடியாத, அவர் கூட பார்த்தால் மௌத்தாயிருவார், அவர் உடம்பு அவராலே பார்க்க முடியாது, அய்யூப் நபியினுடைய உடலை அவராலே பார்க்க முடியாத அளவிற்கு, சகிக்க முடியாத அளவிற்கு அந்த நோய்களை ஷைத்தான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கின்றான். உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் ரஹீமா அம்மா அப்பப்போ அவர்களை துடைத்து, கண்காணித்து, பராமரித்து, சாப்பாடு கொடுத்து அவர்களை கண்காணித்து பார்த்து, அதனால தான் அவ்வளோ பொறுமைசாலி. பொறுமை அப்படிங்கிறதுக்கு இலக்கணம் சபர் அப்படின்னு சொன்னா குர்ஆன் ஒரு இலக்கணமாக ஒரு நபியை சொல்லும் என்று சொன்னால் அது அய்யூப் நபியை தவிர வேறு யாரையுமே சொல்ல மாட்டாங்க. ரஹீமா அம்மாவையும் பொறுமைக்கு இலக்கணமாக சொல்லலாம். அந்த அளவிற்கு அவ்வளோ நோய் வந்ததுக்கு அப்புறமும் கூட ஊர்க்காரங்கெல்லாம் சொல்றாங்களாம், கணவனை தலாக் விட்டுரு. யார்கிட்ட போய் சொல்றாங்க? ரஹீமா அம்மாட்ட போய் சொல்றாங்க, இந்த ஆள் கூட நீ இன்னும் இருக்கிறிய, அவரை தலாக் விட்டுரு, தலாக் விட்டுட்டு வேற ஒரு நல்ல ஆளை பார்த்துக்கணும். எவ்வளவு செல்வ சீமாட்டியா இருந்த ஆளு, எவ்வளவு செழிப்பா இருந்த பொண்ணு, நீ போய் இப்படிப்பட்ட ஒரு ஆள் கூட இன்னும் இருந்துகிட்டே இருக்கிறிய, அவரை தலாக் விட்டுரு அப்படின்னு அந்த அம்மாட்ட போய் சொல்றாங்க. இன்னும் ஊர்க்காரங்கெல்லாம் அவரை துரத்தி அடிக்காத, விரட்டி அடிக்காத குறையாக இந்த ஊரை விட்டு நீ காலி செய்ய வேண்டும் என்றெல்லாம் அய்யூப் நபியை பார்த்து சொல்கிறார்கள். கடைசியாக திக்கரை விட்டு அய்யூப் நபி ஒரு துவா செய்றாங்க, இறைவா ஷைத்தான் என் உடம்பையெல்லாம் கெடுத்துட்டா. அப்போ அவர்கள் சொல்லிய வார்த்தை தான், அன்னி மஸ்ஸனியல் துர்ர வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன், அன்னி மஸ்ஸனியல் துர்ர வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். இது ஒரு துவா என்று கூட பெரியோர்கள் இமாம்கள் சொல்றாங்க. இந்த ஆயத்தை யாராவது கஷ்டமான காலத்துல ஓதுனா, துன்பமான காலத்துல ஓதுனா அவருடைய துன்பங்களும் கஷ்டங்களும் போக்கி இன்பமாக்கப்படும் என்று இந்த ஆயத்திற்கு விளக்கம் சொல்லக்கூடியவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இந்த வார்த்தையை தான் அவங்க சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் ஏதோ பீடிக்கப்பட்டு விட்டேன், நான் ஏதோ துன்பத்திலே வீழ்ந்து விட்டேன். அதற்கு பிறகும் கூட அவங்க சொல்வாங்களா, உடல்ல உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் சைத்தான் என்னை தீண்டி விட்டான், அனைத்தையும் இல்லாமல் ஆக்கிவிட்டான். என் நாவை மட்டும் இறைவா விட்டு வை, என் நாவை மட்டும் இறைவா பாதுகாத்து விடு. எதற்காக? உன்னை நான் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த நாவு அழுகி போய்விட்டால், இந்த நாவு இல்லாமல் போய்விட்டால் உன்னை நான் நினைக்க முடியாது, உன் வார்த்தைகளை சொல்ல முடியாது. இறைவா இந்த நாவை மட்டும் விட்டு வை, மற்ற அனைத்தையும் அவன் எடுத்துக்கொள்ளட்டும் என்று அய்யூப் நபி கடைசியாக அல்லாஹ்விடத்திலே கேட்ட துவா இந்த ஒன்றுதான். அதற்கு பிறகு ஷைத்தானே விட்டுட்டு போயிட்டானா, ஷைத்தானே விட்டுட்டு போயிட்டானா. அவர்களை அந்த நோய் தீண்டும் போது எழுபது வயசு. அவர்களை அந்த நோய் தீண்டும் போது எத்தனை வயசு? எழுபது வயசு. எழுபது வயசுல அந்த நோய் தீண்டியது. சுமார் பல ஆண்டுகள் அந்த நோய் இருந்தது. அதற்கு பிறகு அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறா, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்களாம். சைத்தானை விரட்டி விட்டு விட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அய்யூப் நபிட்ட வந்து சொல்றாங்களா, உர்குல் பிர்ஜிலேய கால் பாதத்தை பூமியின் மீது அடியுங்கள் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உத்தரவு போடுகிறார்கள். அல்லாஹ் உங்களை பூமியின் மீது கால்களை கொண்டும் கைகளை கொண்டும் அடிக்க சொல்கின்றார். கால்களை கொண்டு அவர்கள் பூமியிலே உதைத்தார்கள். உதைக்க முடியாத அந்த புண்ணாகி போன அந்த காலை கொண்டு அய்யூப் அலைஹி ஸலாத்து வஸலாம் பூமியின் மீது உதைத்தார்கள். உதைத்த மாத்திரத்திலே பூமியிலே இருந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் ஜம்ஜம் நீரை கொடுத்த மாதிரி அய்யூப் நபிக்கு ஒரு நீரூற்றை கொடுக்கிறான். அந்த நீரூற்றுல அல்லாஹு தஆலா நீங்க குளிங்கிறான். அதுல உங்களுடைய உடலை கழுவுங்கள், உங்கள் உடலை குளிப்பாட்டுங்கள். குளிக்கிறார்கள். முன்னை விட இளமையா மாறிட்டாங்களா. முன்னாடி எழுபது வயசுல இருந்ததை விட இப்ப இருபத்தஞ்சு வயசு வாலிபர் மாதிரி ஆயிட்டாங்களா. அதற்கு பிறகு இருபத்தைந்து ஆண்டுகள் வாழ்ந்ததாகவும் ரோம் தேசத்தை சுற்றி சுற்றி இறை பிரச்சாரத்தை, அல்லாஹ்வுடைய கலாமை, அல்லாஹ்வுடைய அந்த தௌஹீது பிரச்சாரத்தை அதற்கு பிறகு இருபத்தைந்து ஆண்டுகள் மேற்கொண்டு செய்ததாகவும் அவருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி சொல்லி காட்டப்படுகிறது. அதன் பிறகு அந்த ரோம் தேசத்திற்கு பொறுப்பாக தன்னுடைய மகனை நியமித்து விட்டுத்தான் மௌத்தாகி போனார்கள். சுமார் நூறு வயது தாண்டிய நிலையிலேதான் அய்யூப் அலைஹி வஸலாத்து வஸலாம் மௌத்தானார்கள். ஷைத்தான் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். ஆனால் உண்மையான ஈமான், உண்மையான நம்பிக்கை நம்மிடத்திலே இருந்தால் அனைத்தையும் நீக்கி அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மீண்டும் நமக்கு ஒரு மறுமலர்ச்சியை தருவான், மீண்டும் வாழ்வை தருவான். பட்டு போன செடிகளே இந்த உலகத்திலே மீண்டும் துளிர் விடும்போது, கெட்டுப்போன உணவுகளே குளிர்பெட்டியில் வைத்து பாதுகாக்கப்பட்டு நன்றாக வரும்போது, கெட்டுப்போன நம்முடைய மனங்களும் மனிதர்களாகிய நாமுமா இந்த உலகத்திலே மீண்டு வர முடியாது. மீண்டு வருவதற்கு ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹுடைய திக்கரை தவிர, அல்லாஹுடைய ஞாபகார்த்தங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதைத்தான் இந்த சூரத்துல் அன்பியாவிலே அய்யூப் நபியினுடைய பாடத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான்.
எஞ்சி இருக்கக்கூடிய இந்த ரமலான் மாதத்தினுடைய மீதி நாட்களிலே ஆரோக்கியத்துடன் ஆஃபியத்துடன் இந்த நாட்களை நாம் கழிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரப்பல் ஆலமீன் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்முடைய குடும்பத்தார்களுக்கும் தந்த அருள் பாலிப்பானாக. ரமலான் மாதத்தினுடைய இரண்டாவது பத்து நாட்களிலே அல்லாஹ்விடத்திலே மகுஃபிரத்தை வேண்டி அல்லாஹ் மகுஃபிரதனா துனூபனா வ ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன் என்ற துவாவை ஓதுவது முஸ்லிம்கள் மீது கடமையாக இருக்கிறது. ரமலான் மாதம் முழுவதுமே அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்பது நபிகள் நாயகம் காட்டித்தந்த சுன்னத்துகளிலே நபிகள் நாயகத்தினுடைய வழிமுறைகளிலே ஒன்றாக இருக்கிறது என்பதை நாம் பார்க்கின்றோம். இந்த ரமலானை நம்முடைய மகுஃபிரத்திற்காக பாவ மன்னிப்பிற்காக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. இந்த ரமலானுடைய கண்ணியத்தின் பொருட்டால், ரமலானுடைய மகிமையின் சிறப்பின் பொருட்டால் அல்லாஹு தாலா நம்முடைய சிறிய பெரிய மறைமுகமான ரகசியமான வெளிப்படையான அந்தரங்கமான பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து அருள்பாலிப்பானாக. இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்துல் அன்பியா என்று சொல்லக்கூடிய ஒரு சூரா. அல்லாஹு தாலா இந்த சூறாவிலே சூரத்துல் அன்பியா என்ற இந்த சூறாவிலே நபிமார்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்லி காண்பிக்கின்றான். நபிமார்களுடைய எல்லா விதமான பெயர்களை சொல்லியும் அந்த நபிமார்களுக்கு நடந்த வரலாறுகளை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அதிலே மிக முக்கியமாக பல்வேறு நபிமார்களை அல்லாஹு தாலா சொல்லி காட்டினாலும் இரண்டு நபிமார்களை இரண்டு நபிமார்களை குறிப்பிட்டு ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்லி அல்லாஹு தாலா சொல்கிறான். திருக்குரான் ஷரீஃபை அல்லாஹு தாலா சொல்லும்போது ஹாதா திக்ரும் முபாரக்குன், திருக்குரான் என்பது அல்லாஹ்விடத்திலே இருந்து வந்த ஒரு பரக்கத்து பொருந்திய திக்ராக இருக்கிறது என்று அல்லாஹு தாலா திருக்குரானுக்கு திக்ர் என்ற ஒரு பெயரை சொல்லி காட்டுகின்றான். திருக்குரான் என்பது திக்ரு செய்யக்கூடியதாக இருக்கிறது. யார் குர்ஆனை ஓதுகிறார்களோ அவர் அதை திக்ரு செய்ய வேண்டும், திக்ரு செய்கின்றார் என்பதாக சொல்லி காட்டுவார் அல்லாஹு தாலா. திக்ரு என்று சொன்னால் நாம் சொல்லிக்கொண்டே இருப்பது, நினைத்து கொண்டே இருப்பது என்ற அர்த்தம். திருக்குரானையும் நாம் நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதனால்தான் அல்லாஹு தாலா திருக்குரானுக்கு திக்ர் என்ற ஒரு பெயரை வைத்திருக்கின்றான். இந்த திக்ரோடு சம்பந்தப்பட்ட இரண்டு நபிமார்களை அல்லாஹு தாலா இன்றைய தினம் ஓதப்பட்ட இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகின்றான். முதலாவது நபி தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம். தாவூத் நபியை பற்றி இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா சொல்லும்போது வசஹர்னல் ஜிபால தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம், தாவூத் நபிக்கு நாம் மலைகளை வசப்படுத்தி கொடுத்தோம் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். மலை தாவூது நபியோடு சேர்ந்து திக்ரு செய்வதாகவும், தாவூது நபி திக்ரு செய்ய ஆரம்பித்தால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட இஞ்சில் வேதத்தை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஓதினால் தாவூது நபியோடு சேர்ந்து அந்த மலைகளும் ஓதுமாம். அந்த மலைகளும் தாவூது நபியோடு சேர்ந்து அல்லாஹ்வுடைய பெயரை திக்ரு செய்யும் என்று அல்லாஹு தஆலா இன்றைக்கு ஓதப்பட்ட இந்த சூராவிலே சொல்லி காட்டுகின்றார். தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுடைய அந்த வேதம் என்பது இசைக்கு ஒப்பானதாக இருக்கும். நம்முடைய குரான் எப்படி ஓதினால் ஒரு கிராத்தை கேட்டால் எப்படி ஒரு ராகமாக இருக்கிறதோ அதுபோன்று தாவூது நபிக்கு அருளப்பட்ட அந்த வேதமே இசைக்கு ஒப்பானதாக இருக்கும். தாவூது அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா ஜபூர் என்ற வேதத்தை கொடுத்திருந்தான். நான்கு வேதங்கள், நான்கு மறைகள் இஸ்லாத்திலே ஒன்று. ஒன்று தௌராத் மூசா நபிக்கு அல்லாஹு தஆலா கொடுத்தது, இன்னொன்று இன்ஜீல் ஈசா அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுத்தது. அதுபோன்று தாவூது நபி அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு ஜபூர் என்ற வேதத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருந்தான். அந்த ஜபூர் வேதத்தை தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஓத ஆரம்பித்தால் மலைகள் எல்லாம் அவர்களோடு சேர்ந்து அந்த கிராத்தை இனிமையாக கேட்கும். அல்லது பறவைகள் பறந்தால் தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் ஓதுவதை கேட்டுவிட்டால் அந்த பறவைகள் பறப்பதை அப்படியே நிறுத்தி வானத்திலே அப்படியே நிற்கும் என்று குரானிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். அவர்களுடைய கிராத்தை கேட்டுவிட்டு பறவைகள் அப்படியே நின்றுவிடும், அந்த திக்கரை பறவைகளும் சேர்ந்து அவர்களோடு செய்யும் என்று மலைகள், பறவைகள், இது போன்ற உயிரினங்கள் கூட தாவூத் அலைஹி வஸலாத்து வஸலாம் அவர்களோடு சேர்ந்து திக்ரு செய்யும் என்று இன்றைய தினம் ஓதப்பட்ட சூறாக்களிலே தாவூத் நபியை பற்றி அல்லாஹு தஆலா சொல்கிறான். அது
ஷைத்தான் எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம். ஆனால் உண்மையான ஈமான், உண்மையான நம்பிக்கை நம்மிடத்திலே இருந்தால் அனைத்தையும் நீக்கி அல்லாஹு தஆலா இந்த உலகத்திலே மீண்டும் நமக்கு ஒரு மறுமலர்ச்சியை தருவான், மீண்டும் வாழ்வை தருவான். பட்டு போன செடிகளே இந்த உலகத்திலே மீண்டும் துளிர் விடும்போது, கெட்டுப்போன உணவுகளே குளிர்பெட்டியில் வைத்து பாதுகாக்கப்பட்டு நன்றாக வரும்போது, கெட்டுப்போன நம்முடைய மனங்களும் மனிதர்களாகிய நாமுமா இந்த உலகத்திலே மீண்டு வர முடியாது. மீண்டு வருவதற்கு ஒரே ஒரு வார்த்தை அல்லாஹுடைய திக்கரை தவிர, அல்லாஹுடைய ஞாபகார்த்தங்களை தவிர வேறு எதுவுமே இல்லை என்பதைத்தான் இந்த சூரத்துல் அன்பியாவிலே அய்யூப் நபியினுடைய பாடத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா நமக்கு சொல்லி காட்டுகின்றான். அத்தகைய வாழ்வை அய்யூப் நபிக்கு அல்லாஹு தஆலா எத்தகைய சோதனை கொடுத்தானோ அந்த சோதனை களத்திலெல்லாம் அல்லாஹு தஆலா அவர்களை பாதுகாத்து மீண்டும் ஒரு வாழ்வை பிரான்சிலே, ரோம் தேசத்திலே அல்லாஹு தாலா அய்யூப் நபிக்கு கொடுத்தானே, அது போன்ற ஒரு வாழ்வை நமக்கும் தந்து அருள்பாலிப்பானாக. வாழும் காலமெல்லாம் இறைவனை நினைத்து மனமுருகி பிரார்த்தித்து இறை அடியார்களாக வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்து அருள்பாலிப்பானாக. கடல் அளவு வரக்கூடிய சோதனைகளையும் மலையளவு வரக்கூடிய சோதனைகளையும் மடுவாக்கி கடல் அலையாக்கி அதை போக்கி நம்முடைய சோதனைகளை எல்லாம் அல்லாஹு தாலா தீர்த்து அருள்பாலிப்பானாக. வாஹு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد بارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم أنت السلام ومنك السلام، تباركت يا ذا الجلال والإكرام. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. ربنا أتمم لنا نورنا واغفر لنا واغفر لنا واغفر لنا إنك على كل شيء قدير. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صلى الله تعالى وسلم على خير خلق سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. الحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد.
மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து, மடமைகளை தடுத்து அடிமை விலங்கொடித்து, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, மங்களங்கள் பொங்கும் எங்கள் சங்கை மிகும் யாரசூலே, அண்ணல் நபி நாயகமே வர வேண்டும்.